ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொரியை வச்சு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்க பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மசாலா எல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பொரியில் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி. எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு அரை முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரியை ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். நான் அஞ்சு கிளாஸ் பொரியை இந்த மாதிரி தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சோக்கானால் போதும். நல்லா மண்ணெல்லாம் போகிற மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவிட்டு நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா தண்ணியும் போகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் ஜாஸ்தி தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ நல்லா கொஞ்சம் ட்ரை ஆன அப்புறம் இப்போ நம்ம இந்த வடிகட்டி வச்சுருக்க இந்த பொரியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா கூட எல்லாம் சேர்த்து இது பிளெண்ட் ஆகிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டப்புறம் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு பொரிய வச்சு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.